ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல அறுபத்தி ஒன்பதாவது பாட்டு பார்க்க போறோம். எழுந்தனன் பொறுக்கென ரதம் ஏறினன் பொழிந்தன மலர்மழை ஆசி பூத்தன மொழிந்தன பல்லியம் முரசம் ஆர்த்தன விழுந்தன தீவினை வேரினோடுமே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பொறுக்கென எழுந்தனன் ரதம் ஏறினான். தசரதன் விரைவில் எழுந்து தேரில் ஏறிக்கொண்டான். மலர்மழை பொழிந்தன, மலர்கள் மழை போல தூவப் பெற்றன. ஆசி பூத்தன, ஆசி மொழிகள் எழுந்தன. பல்லியம் மொழிந்தன, பல இன்னிசை கருவிகள் இசைத்தன. முரசம் ஆர்த்தன, முரசங்கள் முழங்கின. தீவினை வேரினோடுமே விழுந்தன, தீவினைகள் வேரோடு அற்று விழுந்தனவாயின. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ஆஹ் அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் என்ன சொல்ல வராரு, கலைக்கோட்டு முனிவன் வரான் அப்படின்னு தூதுவர்கள் வந்து சொன்ன உடனே இந்த இவர் வந்து முனிவனின் வருகையை எதிர்நோக்கி இருந்ததுனால அதை அவர் வரவேற்கிறதுக்காக இவர் விரைந்தெழுந்து தேரில் ஏறி சென்றான். போற வழியில ஆஹ் பல வாத்தியங்கள் வாச வாசிக்கப்பெற்றன. அதுக்கப்புறம் மலர் மாறி பொழிந்தது, ஆஹ் பூக்கள் பொழிந்தது, ஆசி அதாவது நல்ல நன்மொழிகள், இதில் நல்ல வார்த்தைகள் எல்லாம் புகழ்ந்து இவர் தசரதனை புகழ்ந்து பேசப்பட்டது. இதெல்லாம் தவிர இறுதியாக தீவினை வேரினோடுமே விழுந்தன. இந்த அதுல ஏகாரம் வந்து முழுவதுமாகவே அப்படின்னு அந்த முழுவதும் அப்படிங்கிற தன்னை அதை சொல்ற மாதிரி வேரினோடுமே விழுந்தன அப்படின்னு சொல்றாரு. தசரதர் எவ்வளவு விரைந்து எழுந்தார் அப்படிங்க, அவர் சிம்மாசனத்துல இருந்து எவ்வளவு வேகமா எந்திருந்தார் அப்படிங்கிறதுக்கு பொறுக்கென எழுந்தனன் அப்படின்னு. இந்த இடத்துல பொறுக்கு அப்படின்னா நம்ம சோத்து பருக்கைய பொறுக்குன்னு சொல்லுவாங்க. இதை தவிர விரைவு தன்மையை குறிக்கிறதுக்கு பொறுக்கென வர அப்படின்னா சீக்கிரம் வந்தாங்க. கிராமப்புறங்கள்ல எல்லாம் சுருக்க போயிட்டு சுருக்கவா அப்படிம்பாங்க. அப்படின்னா சீக்கிரமா அப்படின்னா அந்த சீக்கிரத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். நம்ம சட்டுன்னு செய்ய அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பொறுக்கென எழுந்தனன் அப்படின்னு சொல்றாரு. இதுல ஆசி பூத்தன அப்படின்னு வர்ற இடத்துல பூத்தல் அப்படின்னா பிளாசமிங், அதாவது பூ பூக்கிறது அப்படின்னு ஒரு அர்த்தம். இதை தவிர ஆஹ் உண்டாகுதல் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. நான் சொன்னேன்ல காலம் கார்த்தல் அப்படின்னா கார்த்தல்னா அது வந்து விடியலையும் குறிக்கும், ஆஹ் பூத்து பூக்கிறதையும் குறிக்கும். அந்த மாதிரி இங்க ஆசி பூத்தன அப்படின்னா நன்மொழிகள், ஆசி மொழிகள் அப்படின்னா ரொம்ப அரசரை புகழ்ந்து புகழ் சொற்கள் எங்க பார்த்தாலும் பறந்து விரிந்து செல் செல்லுதலுக்கும் பூத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி திக்கெட்டும் ப பறந்து விரிந்து சென்றது அப்படிங்கிற பொருள். இதுல மொழிந்தன பல்லியம் அப்படின்னா பல இயம்னா வாத்தியங்கள், இசைக்கருவிகள், இசைக்கருவிகள் வாசிக்க பெற்றன அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொன்னு இந்த மாதிரியான நல்ல வார்த்தைகள் மொழிந்தன, மக்கள் மொழிந்தன அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். அதாவது தசரதனுடைய புகழை வந்து திக்கெட்டும் எல்லா மக்களும் புகழ்ந்தார்கள் அப்படின்னு. இப்ப இந்த பாட்டுல மொழிந்தன மலர் மழை மொழிந்தன ஆசி பூத்தன, ஆஹ் இது மலர் மழை பொழிந்தன ஆசி பூத்தன இயம் மொழிந்தன முரசம் ஆர்த்தன தீவினை வேரினோடும் விழுந்தன. இதுல மொழிந்தன ஆர்த்தன இந்த மாதிரி வருது இல்ல, இது எல்லாமே வந்து படற்கை பலவின்பால் வினைமுற்று வச்சு சொல்றாரு. அப்படின்னா என்ன, இங்க வந்து எல்லோருமே செய்தார்கள் அப்படிங்கிற வினை அப்படிங்கிறது தெரியறதுக்காக இந்த மாதிரி மொழிந்தன பொழிந்தன ஆர்த்தன அப்படிங்கிற வினைமுற்றை கொண்டு முடிக்கிறாரு. அப்படின்னா எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க அப்படிங்கிற பொருள்பட. இதுல இறுதியாக அவர் என்ன சொல்றாரு, தீவினை வேரோ வேரினோடுமே விழுந்தன அப்படின்னு. இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதனால எப்படி தீவினை வேரோடு விலகும் வீழும் அப்படின்னா, பொதுவாவே மங்களகரமான செயல்கள் செய்யும் பொழுது பொழுது தீவினையே இருக்காது. இப்ப இங்க மலர் மழை பொழிவறதா பொழியறதா இருக்கட்டும், ஆசி சொற்கள் சொல்வதா இருக்கட்டும், நல்ல கருவிகள் இசைக்கருவிகள் வாசிக்கக்கூடியதா இருக்கட்டும், முரசம் முரசுகள் ஒலி ஒலிக்கக்கூடியதா இருக்கட்டும், இது எல்லாமே மங்களகரமான விஷயங்களை குறிக்கக்கூடிய விஷயங்கள். அதனால தீவினைகள் கிட்டயே வராது, நெருங்கவே நெருங்காது அப்படின்னு சொல்றாரு. இதுல முரசம் ஆர்த்தன அப்படின்னா முரசு முழங்கின அப்படின்னு பார்த்தோம்ல, நம்ம ஏற்கனவே அன்மொழி தொகை கடலை சொல்ற இடத்துல ஆர்கலி அப்படின்னு கம்பர் சொல்லியிருப்பாரு. அப்பவே நான் சொல்லியிருப்பேன் மிகுந்த ஒலியை ஆஹ் எழுப்பக்கூடிய அப்படின்னு. அதனால முரசம் ஆர்த்தன அப்படின்னா முரசுகள் பேரொலி எழுப்பின அப்படிங்கிற பொருள். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. எழுந்தனன் பொறுக்கென ரதம் ஏறினன் பொழிந்தன மலர்மழை ஆசி பூத்தன மொழிந்தன பல்லியம் முரசம் ஆர்த்தன விழுந்தன தீவினை வேரினோடுமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சர்வே பவந்து சுகினः சர்வே சந்து நிராமயாः சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.